Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருளால் இன்றைய தினம் இருபத்தி மூன்றாவது ஜுசுவினுடைய கடைசி கால் பகுதியிலிருந்து இருபத்தி நான்காவது ஜுசுவினுடைய முதல் கால் பகுதி வரை அரை ஜுசு இன்று ஓதப்பட்டது. அல்லாஹ் தாலா நிறைய நபிமார்களினுடைய வரலாறுகளை திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அந்த வரிசையில் அல்லாஹ் சொல்லுகிற ஒரு நபி ஹசரத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து ஹசரத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சொல்கிற போது ஒவ்வொரு சிறப்பு தன்மைகளை கொண்டு வர்ணித்து கூறுவான். அதுபோல நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய தந்தையையும் அல்லாஹ் நபியாக ஆக்கி இருக்கிறான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் நபியாக ஆக்கியிருக்கிறான். இப்படி தந்தை மகன் என்கிற வரிசையில் அல்லாஹ் நபிமார்களாக ஆக்கியது சில நபிமார்களைத்தான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய குடும்பத்தில் தான் நிறைய நபிமார்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். காரணம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே நிறைய துவா செஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் நபிமார்களின் தந்தை என்கிற பெயர் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு துவாவை கேட்குறாங்க. என்ன துவானா, யா அல்லாஹ், எனக்கு கிடைத்ததை போல ஒரு ஆட்சி எனக்கு பின்னாடியும் யாருக்கும் இருக்கக்கூடாது, எனக்கு முன்னாடியும் யாருக்கும் இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் என்ன செய்கிறான்? துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, மனிதர்கள் மட்டுமல்லாது ஜின் இனத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். ஜின்கள் மட்டுமல்லாது ஷைத்தான்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கிறான். ஷைத்தானை மட்டுமல்லாது விலங்குகளை கூட, விலங்குகளினுடைய பாஷைகளை அறியக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றான். ஒரு தடவை சுமான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி இதையெல்லாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தாலும் அந்த மாதிரி காற்றையும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எங்கேயாவது போகணும்னா காத்திடத்தில் உத்தரவிடுவார்கள், என்னை இங்கே கொண்டு போய் விட்டுருன்னு அந்த காற்று கொண்டு போய் விட்டுடும். அந்த மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணம் மேற்கொள்ளுகிற போது அவர்களுக்கு ஒழுவினுடைய தண்ணீர் இருக்குதா இல்லையான்னு தேடி சொல்வதற்காக வேண்டி ஒரு பறவை வச்சிருப்பாங்க. அந்த பறவையினுடைய பெயர் ஹுதுஹுது அப்படின்னு சொல்லுவாங்க. சுவனத்தினுடைய விலங்குகளில் இந்த பறவையும் இடம்பெறும். அப்ப இந்த பறவை ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தேடுறாங்க. அந்த பறவை எங்கேயோ காணாம போயிடுச்சு. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. என்ன சொல்றாங்க, இந்த பறவை மட்டும் சரியான காரணத்தை சரியான ரீசனை சொல்லலைன்னா இந்த பறவையை நான் அறுத்துருவேன்றாங்க. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சொன்னது அந்த பறவை அடுத்த நாள் எல்லாத்துட்டையும் கேட்டுட்டு வருது. எந்த அளவுக்கு வருதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு மனிதன் தப்பு செஞ்சா தலையை கீழே போட்டுட்டு வருவான் இல்லையா, அந்த மாதிரி அந்த பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய அரசவையில தன்னுடைய தலையை கீழே போட்டுட்டு நடந்து வருது. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்லுது, அரசரே சுலைமான் நபி அவர்களே, நேத்து நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊர்ல ஒரு அரசியை பார்த்தேன். அந்த அரசி எல்லா மக்களையும் ஆண்டு கொண்டிருந்தார்கள், ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனா அந்த மக்கள் எல்லோரும் அல்லாஹ்வை வணங்காமல் சூரியனை வணங்கி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ சொன்னது உண்மையாக இருக்குமே என்று சொன்னால் அப்ப நான் ஒரு கடிதத்தை தரேன், அந்த கடிதத்தை போய் அந்த அரசி இடத்துல போட்டிருந்தாங்க. அதுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வைனஹு மின் சுலைமான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அதாவது அல்லாஹ்வினுடைய திருப்பெயரை கூட நான் ஆரம்பம் செய்கிறேன், நீங்க முஸ்லீமாக ஆகிவிடுங்கள், அப்படி இல்லை என்றால் போர் தொடுக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி கடிதத்தை எழுதி அந்த பறவைகிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அந்த பறவையும் போய் அந்த அரசி இடத்துல கொண்டு போய் போட்டுருது. அந்த அரசி தன்னுடைய அரசவையில வாசிச்சு காட்டி என்ன செய்யலாம்னு மஷோரா பண்றாங்க. பண்ணாக்கா இவர் உண்மையான நபியா இல்லையா, அதை சோதிக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மஷோரா ஏற்படுகிறது. அதனால நிறைய செல்வங்களையும் நிறைய பரிசு பொருட்களையும் பல்கீஸ் பல்கீஸ் என்கிற அந்த அரசி எல்லா விதமான பரிசு பொருட்களையும் சுலைமான் நபிக்கு அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த செய்தி கிடைச்ச உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறானே இப்படிப்பட்ட ஒரு அரசாட்சி, அது எனக்கு போதுமானது, நீங்க முஸ்லீமானா போதும், உங்களுடைய அன்பளிப்புகள் எதுவுமே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அந்த அந்த அன்பளிப்பையும் திருப்பி அனுப்பிடுறாங்க. அதே மாதிரி அந்த அரசியலத்திலே ஒரு சிம்மாசனம் இருக்கிறது, அந்த மாதிரி சிம்மாசனம் இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அரிசி என்கிற பெயரை அந்த சிம்மாசனத்துக்கு அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அப்ப அதை நிறைய வைரங்களையும் வைடூரியங்களையும் கொண்டு அந்த சிம்மாசனம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிம்மாசனம் எங்க இருக்குன்னா பல கோட்டைக்குள்ள பல அறைகளை வைத்து அந்த அறைக்குள்ள ஒரு அறையில தான் இந்த சிம்மாசனம் இருக்குது. இது அந்த அரசிக்கும் ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அரசவையில கேட்கிறாங்க, யாருப்பா அந்த சிம்மாசனத்தை அந்த அரசி எங்கள்கிட்ட முஸ்லீமாக வர்றதுக்கு முன்னாடி கொண்டு வர்றது யாரால முடியும்னு கேட்கிறாங்க. அப்போ ஒரு ஜின் எந்திரிச்சு சொல்லுச்சு, சுலைமான் நபி அவர்களே, உங்களுடைய கண் சிமிட்டுவதற்குள்ளால் நான் கொண்டு வந்துடுறேன், அதாவது உங்களுடைய இடத்துல இருந்து நீங்க நிற்கிறதுக்குள்ள நான் கொண்டு வந்துடுறேன்னு சொல்லுச்சு. அப்ப அந்த அரசவையில இருந்த ஒரு நல்லடியார், அவர் மனிதர் தான். அப்ப அவருடைய பெயர் ஆசிப் பின் பர்ஹியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பெயர். அவங்க சொன்னாங்க, நீங்க கண் சிமிட்டுறதுக்குள்ள நான் கொண்டு வர முடியும். பாருங்க, அல்லாஹ் தாலா இந்த இடத்துல ஒரு மனிதனுக்கு, ஒரு ஜின்னுக்கு அல்லாஹ் தாலா இடத்த விட்டு எந்திரிக்கிற அளவுக்கு உண்டான ஆற்றலை கொடுத்திருந்தான். ஆனா ஒரு மனிதன் அல்லாஹ்வை நெருங்குகிற போது அவனுக்கு எந்த அளவுக்கு உண்டான ஆற்றலை அல்லாஹ் தருகிறான்னா, நீங்க கண் சிமிட்டுறதுக்குள்ள நான் கொண்டு வந்துடுறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த அரசவைக்கு கொண்டு வந்துடுறாரு. அரச அந்த அரசியனுடைய சிம்மாசனத்தை கொண்டு வந்துடுறாரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. அடுத்த நாள் அரசி என்ன செய்யறாங்க, முஸ்லீமாக ஆகிறதுக்கு முன்னாடி அரசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார்கள். வருகிற போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய எல்லா விதமான ஆட்சி பலத்தையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி ஜின்களை வைத்தெல்லாம் எல்லா விதமான வைர வைடூரியங்களை கொண்டு தன்னுடைய கோட்டைகளை அலங்கரிக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் பார்த்த உடனே பிரமிப்படைஞ்சிடணும், அந்த அளவுக்கு அலங்கரிக்கிறாங்க. உடனே அந்த அரசி வருகிறார்கள். சுலைமான் நபியினுடைய அரசாட்சிகளை எல்லாம் பார்த்து ஈமானும் கொள்கிறார்கள். ஈமான் கொண்டதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மனைவியாக ஆகக்கூடிய பாக்கியத்தை பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றான். ஆக இருவருமே சேர்ந்து ஆட்சி புரிகிறார்கள். ஜின்களை வைத்துத்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸ் என்கிற என்ற பலஸ்தீன்கள் பலஸ்தீன் மக்கள் எங்கு கஷ்டப்படுறாங்களோ அந்த பள்ளி வாசலை கட்டியது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். ஜின்களை வச்சு கட்டுறாங்க. கட்டி கொண்டிருக்கின்ற போதே அல்லாஹ் அவர்களுடைய ரூஹை பறித்து விடுகின்றான். அப்ப இதிலிருந்து நம்ம விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்படிப்பட்ட விஷயத்தை வேண்டுமானாலும் அல்லாஹ்விடத்துல கேட்கலாம், துவா செய்யலாம். ஆனா ஒரு நிபந்தனை, அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டும், இந்த உலகத்திலே அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஹராமாக்கின விஷயத்தை அல்லாஹ் கிட்ட துவா செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்கு பிடித்த விஷயமாக இருக்கணும். இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிப்பதற்காக வேண்டி படைக்கப்பட்ட ஹலாலாக்கப்பட்ட விஷயமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சொல்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம யா அல்லாஹ் என்னை ஏழைகளினுடைய ஜும்ரத்துல் மசாகீன், ஏழைகளினுடைய பட்டியலிலே என்னை சேர்த்து விடு. சொர்க்கத்துல எல்லா நபிமார்களும் போயிடுவாங்க. கடைசியாக போகக்கூடிய நபி யாருன்னா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். எந்த அளவுக்கு சொத்துக்களும் சுகங்களும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு கேள்வி கணக்கையும் அல்லாஹ் நம்மகிட்ட அதிகமாக கேட்பான். அப்ப அதுக்குண்டான மாதிரி மறுமைக்காக வேண்டியும் அதை நீங்கள் செலவு செய்ய வேண்டும் என்பதை சுலைமான் நபியினுடைய வரலாறு நமக்கு நினைவுபடுத்துகிறது. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.